மக்கள் திரண்டார்கள். மக்களுடைய எண்ணங்கள் அங்கே அவருடைய உணர்வுகளாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு வைத்தியருக்காகத்தான் அந்த மக்கள் அதிலே திரண்டிருந்தார்கள் என்பதல்ல.
இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறிக்கொள்கின்றேன்.
வைத்தியர்கள் சேவை நேரத்திலே கடமை நேரத்திலே வைத்தியசாலைகளில் இருப்பதில்லை என்று சொல்லியும் அவர்கள் தனியார் வைத்தியசாலைகளில் இருப்பதான குற்றச்சாட்டும் அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
இவர் என்னன்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு இயல்பு இல்லை என்று சொல்லி காட்டி மக்களை திசை திருப்பி போராட்டங்களை நடக்க பண்ணி அதன் மூலம் ஒன்று ரெண்டு தமிழ் மக்களை சா பண்ணி
அது உண்மை என்றால் பகிரங்கமாக விசாரிக்கப்பட வேண்டும்.
மிக பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைத்திய பணிப்பாளர்னாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் போதை மருந்துகளை மாணவர்களுக்கு விநியோகித்தார் என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
ஒருத்தருமே நீங்கள் ஒரு நான் சொல்லும் வரைக்கும் ஒரு விஷயமும் செய்யக்கூடாது.
கடந்த சில நாட்களாக மிகுந்த பரபரப்பான இடமாக மாறியிருக்கின்ற சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இன்றைய நாளில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் தன்னுடைய கடமைகளை பொறுப்பெடுத்துக் கொண்டார். அண்மை காலமாக நிலவி வந்த வைத்தியசாலை ஊழியர்களின் இழுபறிகள், வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம், பதில் வைத்திய அத்தியட்சகராக பதவியாற்றி வந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்டு வந்த பல்வேறு தகவல்கள், அவருடைய ஃபேஸ்புக் லைவ் காணொலிகள் போன்றவை காரணமாக மிக பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. பொதுமக்களின் எதிர்ப்பு வைத்தியர்களுக்கு எதிராக திரும்பியிருந்தது. இந்த நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கொழும்புக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டதாக முதலில் செய்திகள் வெளியாகியிருந்தன. பின்னர் நேற்றைய தினம் அவர் கொழும்பில் இடம்பெறுகின்ற விசாரணை ஒன்றுக்காகவும் பேச்சுவார்த்தைகளுக்காகவும் 2 நாள் விடுமுறையில் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருந்தது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்னால் திரண்டிருந்து நடத்திய போராட்டங்களின் மத்தியில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கொழும்புக்கு புறப்பட்டு சென்றிருந்தார். இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் சுகாதார அமைச்சின் கடிதத்துக்கு அமைய வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற ஒரு நிகழ்விலே வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் முன்னிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் தன்னுடைய கடமைகளை பொறுப்பெடுத்துக் கொண்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்த ராமநாதன் அர்ஜுனாவை மாற்றக்கோரி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பில் நேற்றைய நாளில் ஈடுபட்டதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை போலவே வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பழைய மாணவர் என்பதோடு இந்த தென்மராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க இரண்டு விடயங்களாக அமைந்திருக்கின்றன. இதேவேளையில் அங்கே உரையாற்றிய வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரனவும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரனும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் நிலவுகின்ற பிரச்சனைகள், அதுபோல அந்த பிரதேச மக்களின் தேவைகள் ஆகியவற்றை தாங்கள் உணர்ந்திருப்பதாகவும் அவற்றை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த வைத்தியசாலையை மிகச் சிறப்பான முறையில் கொண்டு செல்வதற்கு ரஜீவ் தக்க நடவடிக்கைகளை எடுப்பார் என்று நம்புவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள்.
I am Dr. VPSD Pathirana, Provincial Director of Northern Province. Today, New medical superintendent of Base Hospital, Dr. G. Rajiv, reported to duty under the directives of appointment letter by Health Secretary Colombo. So I believe with the support of Regional Director and all the other hierarchical office in the province and Northern Line Ministry, Dr. Rajiv will be able to cater the expectations of the people. <clears throat> So now we have understood what is expected by the people in Chavakachcheri. We need to understand their right to be treated. So he will do required developments with the proper development plan and with the consultation of all the stakeholders. So I wish him all the best and congratulations.
வணக்கம். இன்று டாக்டர் ஜி. ரஜீவ் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு முதல் கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது. எனவே இந்த வைத்தியசாலையின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்யும் வகையிலே டாக்டர் ரஜீவ் அவர்கள் தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். அவருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மாகாண சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மத்திய சுகாதார அமைச்சின் மூலமும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
வணக்கம். நான் டாக்டர் ராஜீவ். நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக இன்று மாகாண மத்திய சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைவாக நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன். நானும் ஒரு தென்மராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என்ற ரீதியிலே இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் அபிவிருத்தி பணிகள் எந்த நிலையில் இருந்ததோ அதை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் எங்களுடைய வைத்தியசாலையின் அனைத்து உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்போடும், அதே போல பொதுமக்கள் பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், சமயத் தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த அபிவிருத்தி பணிகள் விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். நான் இன்று பதவியேற்ற நாள் முதலே இங்கே முக்கியமான பிரச்சனையாக இனங்காணப்பட்ட அந்த மின்பிறப்பாக்கிக்குரிய நடவடிக்கைகள் இப்பொழுது முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தளவிலே இன்றே அதற்குரிய தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம், அதே போல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடனடி நடவடிக்கைகள் என்று சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன். பல மக்கள் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கதைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அவ்வளவு விடயங்களும் நான் அந்த விடயங்களை ஆராய்ந்து எல்லாருடைய பங்களிப்போடும் நான் பொதுமக்களுக்கு இந்த சேவையை இந்த வைத்தியசாலையிலே வழங்குவதற்கு சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதி பூண்டு கொள்கின்றேன். நன்றி.
இதேவேளையிலே இந்த புதிய பதில் வைத்திய அத்தியட்சகர் நியமனம் குறித்து தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே பதிவிட்டிருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த நியமனம் சட்டவிரோதமானது என்றும் தானே இன்னமும் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, சாவகச்சேரி வைத்தியசாலை. இன்றைக்கும் நான் தான் சாவகச்சேரி வைத்தியசாலை MS சட்டப்படி. இது வந்து எங்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையின் வந்து வைத்தியர்கள் வந்து வந்தால் பொறுப்பெடுக்கிற புத்தகம். நான் இந்த வீடியோ பதிவிடக்கூடாது, அதாவது வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அன்ரெஸ்ட் ஒன்று வரக்கூடாது, அதாவது இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் நான் ஒன்றுமே போடாமல் இன்றைய காலையிலும் இருந்தேன் நான். பட் தொடர்ச்சியாக டாக்டர் சமன் பாத்திரனா வந்து யாழ்ப்பாணத்தை குழப்பறதுக்காகவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு அன்ரெஸ்ட் ஒன்று வர பண்ணுறதாலையும் இவர் ஒரு பொலிட்டிக்கலான மூவ்மெண்ட் ஒன்று செய்கிறார்ன்ற சம்பந்தமான எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறதால எனக்கு அதை குழம்பாமல் இருக்கணும்ன்றதுக்கான என்னுடைய பொதுமக்கள் வந்து குழம்பாமல் இருக்கணும். இப்படியான புள்ளியலால் தான் தமிழ் சமூகம் அழிந்து போனது. முக்கியமாக சமன் பத்திரன் மாதிரியான ஆக்களால் தான் எங்களுடைய தமிழ் சமூகம் அழிந்து போனது. அவர் செய்கிற சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் காரணமாக அவர்
அதுபோல வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன இப்போது மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைகள் தெற்கில் உள்ளவர்கள் வடக்கின் மீது தேவையற்ற அழுத்தங்களை குரோதமான அடிப்படையில் பிரயோகிக்கின்றார்கள் என்ற தவறான எண்ணத்தை தமிழ் மக்கள் மத்தியில் விதைப்பதாக இந்த நடவடிக்கை அமைந்திருப்பதாக தன்னுடைய நேரலையிலே இன்றைய நாளில் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார்.
ஒரு மக்களை பாதிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை சமன் பத்திரனை வந்து கொழும்பில் இருந்து, அதாவது தெற்கு பக்கம் இருந்து வந்து தெற்கு பக்கத்துல குரலாக வந்து ஒரு பிழையான ஒரு பிரதிபலிப்பை இவர் ஏற்படுத்தி சிங்களவர்கள் கூடாதுன்ற ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துறதுக்கான இவர் செய்கிற செயற்பாடுகள் வந்து.
இன்னும் ஒரு பக்கம் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவொன்றிலே இந்த விடயம், இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விடயமும் தான் சுமத்திய குற்றச்சாட்டுகளும் இப்பொழுது நாடாளுமன்ற அளவுக்கு கொண்டு செல்லப்பட்டுகின்றன, எனவே தகவல்களுக்காக காத்திருங்கள் என்று பதிவிட்டிருந்தார். இன்று நாடாளுமன்றத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விடயங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் தன்னுடைய உரையிலே எடுத்துரைத்திருக்கின்றார். ஆனால் எந்த ஒரு இடத்திலும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என்ற பெயரை அவர் குறிப்பிடவில்லை என்ற விடயத்தை இங்கே காட்ட வேண்டும். அதேவேளையிலே சாவகச்சேரி வைத்தியசாலையில் குறிப்பிடப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள், மக்கள் தங்களுடைய போராட்டத்தின் மூலமாக முன்வைத்த பல்வேறு குற்றச்சாட்டுகள் மற்றும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய நேரலைகளில் அண்மை காலமாக குறிப்பிட்டு வந்த பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆகிய விடயங்கள் பற்றி விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்ற வேளையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அங்கு இடமாற்றம் பெற்று வந்த பிறகு இடம்பெற்று வருகின்ற பல்வேறு குழப்பங்களுக்கு அவரே காரணம், இதனால் அவரை இடமாற்ற வேண்டும் என்ற குறிப்பிட்ட விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் நேற்று முன்தினம் ஒரு பாரியொரு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் அந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. 2-3 நாட்களாக அங்கே ஒரு கொதிநிலை ஒன்று காணப்படுகின்றது. குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே சாவச்சேரி தள வைத்தியசாலையில் தங்களுக்கு சிறப்பான சேவைகள் கிடைப்பதில்லை, உரிய சேவைகள் கிடைப்பதில்லை என்கின்ற காரணத்தினாலே அந்த பிரதேசத்து மக்கள் ஆயிரக்கணக்கிலே ஒன்று கூடி வீதியை மறித்து மாபெரும் ஒரு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு முன்னதாக அந்த வைத்தியசாலையில் பணிப்பாளராக பொறுப்பேற்றிருந்த வைத்திய அத்தியட்சகர் அவர்கள் அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் அங்கே நடைபெற்றதான ஊழல்கள் தொடர்பாகவும் பல விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து நீண்ட காலமாக மன விரக்தி அடைந்திருந்த மக்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுத்து சாவச்சேரி வைத்தியசாலையை சிறந்த முறையிலே இயக்குவதற்கு, அந்த மக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவ சேவைகளை அங்கேயே பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழலை உடனடியாக உருவாக்க வேண்டியது ஒரு கட்டாய தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே சாவச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக செல்லுகின்ற பெருமளவான நோயாளர்கள் அனாவசியமாக சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுவதான குற்றச்சாட்டு அந்த பகுதி மக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வைத்தியசாலையிலே எல்லா நேரங்களிலும் வைத்தியர்கள் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் அந்த பொதுமக்களினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இரவு வேளைகளில் வைத்தியர்கள் வைத்தியசாலையில் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே அந்த வைத்தியசாலைக்கு கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை அலகு ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அலகுக்கான பணியாள் தொகுதிகள் நியமிக்கப்படவில்லை. அதே நேரத்திலே அதற்கு தேவைப்படுகின்ற இயந்திர உபகரணங்கள் வழங்கப்படாத நிலைமையிலே தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய நிதி பங்களிப்போடு பெருமளவான உபகரணங்களை கையளித்திருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக 1.7 கோடி 17 மில்லியன் பெறுமதியான உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவை பல வருடங்களாகியும் பயன்பாடுகள் இல்லாமல் பழுதடைகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதன் மூலமாக அந்த அலகு சரியாக இயக்கப்படாமல் அந்த அலகிலே செய்யப்பட வேண்டிய சிகிச்சைகள் தனியார் நிலையங்களுக்கு நகர்த்தப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் பொதுமக்களாலே பாரிய அளவிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வைத்திய பணிப்பாளரும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை, மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அங்கே அந்த வைத்தியசாலையில் கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பொழுது அந்த கட்டட நிர்மாணத்திலே பாரியல் ஊழல் இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த வைத்திய பணிப்பாளரினாலே பாரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த வைத்தியசாலையில் கட்டடங்களுக்கு பெயிண்ட் பூசுவதற்காக வெளித்திறப்புகளை பயன்படுத்தி அந்த பெயிண்ட் பூசப்பட்ட பிற்பாடு அந்த நிதி அந்த வைத்தியசாலையினாலே செலவிடப்பட்டதாக நிதி அறவிட அங்கே கணக்கு முடிக்கப்பட்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் அந்த வைத்தியசாலை தரப்புகளிடமிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மருந்துகள், வைத்தியசாலைக்குரிய மருந்துகள் பாதுகாப்பற்ற களஞ்சியங்களிலே வைக்கப்பட்டு அவை செயலிழந்து போன நிலைமையில் அந்த மருந்துகள் நோயாளர்களுக்கு வழங்கப்பட்ட போது அந்த மருந்துகளால் எந்த விதமான நன்மைகளும் அந்த நோயாளர்களுக்கு ஏற்படாத நிலைமையிலே இந்த மருந்துகள், ஆஸ்பத்திரி மருந்துகள் சரியில்லை, நீங்கள் தனியார் வைத்தியசாலைகளுக்கு சென்று இந்த மருந்துகளை எடுங்கள் என்று அந்த நோயாளர்கள் தனியார் வைத்தியசாலைகளை நோக்கி ஊக்கப்படுத்தப்பட்டதாக ஒரு பாரிய குற்றச்சாட்டும் வைத்திய அத்தியட்சகரினாலே, வைத்திய பணிப்பாளரினாலே வந்து சாவகச்சேரி வைத்திய பணிப்பாளரினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு இந்த குற்றச்சாட்டு ஒரு மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு. அதே போன்று வைத்தியர்கள் சேவை நேரத்திலே, கடமை நேரத்திலே வைத்தியசாலைகளில் இருப்பதில்லை என்று சொல்லியும் அவர்கள் தனியார் வைத்தியசாலைகளில் இருப்பதான குற்றச்சாட்டும் அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மாதம் முழுவதும் கடமைக்கு செல்வதில்லை என்றும் ஓரிரண்டு நாட்கள் மட்டும்தான் அவர்கள் கடமைகளுக்கு செல்கிறார்கள் என்றும் ஏனைய நாட்களிலே அவர்கள் தனிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட மிக பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைத்திய பணிப்பாளரினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் போதை மருந்துகளை மாணவர்களுக்கு விநியோகித்தார் என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று டாக்டர் இந்திரகுமார் என்று சொல்லப்படுகின்ற JMO அங்கே வைத்தியசாலையிலே இறக்கின்றவர்களுடைய உடல்களை பிரேத பரிசோதனை செய்து அவர்களை உரிய நேரத்திற்கு கையளிப்பதில் இழுத்தடிப்புகளை செய்ததாகவும், அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு அந்திய கால சேவை நிறுவனம் ஒன்று, பல நிறுவனங்கள் இருக்கின்ற போதும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திடம் தொடர்பு கொண்டால் ஒரு மணி நேரத்திற்குள் 5 மணிக்கு இறந்தால் கூட 6 மணிக்குள் அந்த உடல்கள் கையளிக்கப்படுவதாகவும், அதற்காக பெருந்தொகை
You have 2 minutes.
பணம் கைமாற்றப்பட்டதாகவும் ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஒரு முழுமையான பக்கச்சார்பற்ற ஒரு விசாரணை நடத்தப்பட்டு இந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமாக இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த வைத்தியசாலை சரியான சேவைகளை வழங்கவில்லை என்றும் வைத்தியர்கள் அந்த மருத்துவ சேவையிலே அக்கறை இல்லாமல் இருந்தார்கள் என்றும் எழுந்த குற்றச்சாட்டின் காரணமாக மக்கள் நீண்ட காலமாக மனவிரக்தி அடைந்து பாதிக்கப்பட்ட மக்கள் ஒட்டுமொத்த வைத்தியர்கள் மீதும் கோபம் அடைந்திருக்கிறார்கள், வைத்திய துறை மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நம்பிக்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும். அர்ப்பணிப்போடு சேவை செய்த வைத்தியர்கள் மிக மோசமாக மனம் நொந்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மன உளைச்சல் தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் இதிலே குற்றம் செய்தவர்கள் கண்டறியப்பட வேண்டும். அதே நேரத்திலே இந்த வைத்தியர் இந்த விடயங்களை அம்பலப்படுத்திய காரணத்தினால் தான் அச்சுறுத்தப்பட்டதாக ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். குறிப்பாக மருத்துவர் சங்கத்தினுடைய தலைவர் மயூரன் அவர்களினாலே, வைத்தியர் மயூரன் அவர்களினாலே தான் தாக்கப்பட்டதாகவும் தன்னுடைய தொலைபேசி பறிக்கப்பட்டதாகவும் தன்னுடைய பணம் பறிக்கப்பட்டதாகவும் அது தொடர்பாக போலீசாரிடம் முறையிட்ட பொழுது போலீசார் பக்கச்சார்பாக நடந்து கொண்டதாகவும் அவரால் ஒரு முறைப்பாடு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே இந்த வைத்தியசாலை மக்களுக்கு சேவை போதிய அளவு சேவையை வழங்கவில்லை என்பது பொதுவாக தென்மராட்சி மக்களால் ஒட்டுமொத்தமாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு. அதை இந்த சுகாதார அமைச்சு முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த அமைச்சு செய்திருக்க வேண்டிய பல கடமைகளை செய்யாத காரணத்தினாலே, நிதி ஒதுக்கீடுகளை செய்யாத காரணத்தினாலே, மருத்துவ நிபுணர்களை நியமிக்காத காரணத்தினாலே, அங்கே தேவைப்படுகின்ற அந்த வைத்தியசாலைக்கு தேவைப்படுகின்ற சத்திர சிகிச்சை கூடங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த அலகுகளை முழுமையாக பூர்த்தி செய்து கொடுக்காத காரணத்தினால் மக்கள் நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டு அவர்கள் விரக்தி அடைந்து இன்று வீதிக்கு வந்திருக்கிறார்கள். இதற்குரிய முழு பொறுப்பையும் அமைச்சரும் செயலாளரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது வேண்டுமென்றே தமிழர்கள் பிரதேசம் கடந்த போருக்கு பின்னரான 15 ஆண்டுகள் முற்றாக புறக்கணிக்கப்படுகிறது அரசாங்கத்தினாலே.
இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடைபெற்ற இந்த விடயங்கள் தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அமைச்சரவையில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இது பற்றிய பதிவு ஒன்றை தன்னுடைய சமூக வலைதளத்தில் இட்டிருக்கின்றார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வினைத்திறனுடன் இயங்குவதை விரும்பாத சக்திகளே கடந்த சில தினங்களாக அங்கு நிலவிய அசாதாரண சூழலுக்கும் மக்கள் போராட்டத்துக்கும் காரணம் என்று அமைச்சரவையில் சுட்டிக்காட்டியிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டு சீர்கேடுகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலேயே டக்ளஸ் தேவானந்தா இது பற்றி குறிப்பிட்டிருப்பதாக தன்னுடைய சமூக வலைதள பதிவிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
நான் நினைக்கிறேன் நீங்கள் நேற்று முன்தினங்களிலே செய்திகளிலே பார்த்திருப்பீர்கள், சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நடந்த ஒரு சம்பவம். இதற்கு காரணம் என்ன? எங்கே இருந்து இந்த பிரச்சனை எழும்பியிருந்தது? சாவகச்சேரி என்கிற ஒரு பிரபல்யமான வைத்தியசாலை இன்று உலக அரங்கிலே பேசப்படுகின்ற இடமாக மாறி இருக்கிறது. காரணம், அர்ச்சுனா ராமநாதன் என்கிற ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய நியமனம், அவருடைய செயல்பாடுகள் சரியா பிழையா என்பதல்ல. ஆனால் நான் கேட்கிறேன், ஒரு மாகாண அரசுக்கு வழங்கப்பட்டிருந்த சுகாதார அதிகாரத்தை ஒரு மத்திய அரசு எவ்வாறு மீறியது?
மாகாணத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு சுகாதார பணிப்பாளர், அந்த மாகாணத்துடைய சுகாதார பணிப்பாளர் நியமனம் செய்ய வேண்டிய ஒரு வைத்திய நிபுணருக்குரிய நியமனத்தை எவ்வாறு மத்திய அரசு தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டது? GMOA என்கிற அரச மருத்துவ அதிகாரிகளுடைய சங்கம் ஒரு சாதாரணமாக ஒரு வேரவில் வைத்தியசாலை அல்லது வட்டக்கச்சியிலே இருக்கிற வைத்தியசாலை, எழுவதீவு அனலைதீவு தீவுகளில் இருக்கிற வைத்தியசாலைகளுக்கு ஒரு வைத்தியரை நியமனம் செய்வதென்றால் அந்த GMOA என்பது தன்னுடைய அனுமதியை கொடுக்க வேண்டும் அல்லது அவர்கள் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை அவர்கள் இந்த நாட்டிலே வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த GMA என்கிற நிறுவனம் அல்லது அந்த அமைப்பு, அந்த தொழிற்சங்கம் இவ்வாறான பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கின்ற பல வைத்திய நிபுணர்களுடைய வைத்தியருடைய நியமனங்களில் தங்களுடைய கரிசனையை செய்வதில்லை. அவர்கள் ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட நிறுவனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்றை பதிவு செய்கிறேன், சரி பிழை என்பதற்கு அப்பால் அந்த வைத்தியசாலையில் இருந்த தேவைகள், அங்கே இருந்த நடவடிக்கைகள் தொடர்பில் நீண்ட காலமாக அந்த மக்களிடம் இருந்த குமுறல்கள், குறிப்பாக தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் மற்றும் தென்மராட்சியில் இருந்த பசுந்தேசம் போன்ற அமைப்புகள் ஏற்கனவே இது தொடர்பாக பல தடவைகள் பல கடிதங்களை ஆளுநருக்கு எழுதியிருக்கிறார்கள், மத்திய சுகாதார அமைச்சுக்கு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அவை தொடர்பிலே கரிசனை கொள்ளப்படவில்லை. அங்கு இருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற பல வைத்தியசாலைகளில் இருக்கின்ற ஆளணி பற்றாக்குறைகளுக்கான எந்த ஒரு காட கிரியேஷனும் இதுவரை செய்யப்படவில்லை. அதனைத்தான் சாவகச்சேரி மக்கள் தங்களுடைய நீண்டகால அபிலாசைகளை வெளிப்படுத்துவதாக அமைந்திருந்தது. ஒரு சரியான விசாரணை வேண்டும். குறிப்பாக நான் நினைக்கிறேன், வைத்தியர் கேதீஸ்வரன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தால் அவர் ஒரு போதை மாத்திரைகளை கொண்டு வந்து விற்பனை செய்திருந்தார் என்று அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய விளக்கத்திலே சொல்லுகின்றார். அது உண்மை என்றால் பகிரங்கமாக விசாரிக்கப்பட வேண்டும். அதே நேரம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அந்த பொருட்கள் காணாமல் போயிருக்கிறது, மின்பிறப்பாக்கி காணாமல் போயிருக்கிறது என்று மக்கள் முறையிடுகின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் சொல்கிறார். அப்படி என்றால் அவை உடனடியாக விசாரிக்கப்பட வேண்டும். இங்கு ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்க வேண்டும், ஒரு இனம் அழிகின்ற முயற்சி எடுக்கப்பட்டிருக்க வேண்டும், இவற்றுக்கான நீதி வேண்டும். அது டாக்டர் கேதீஸ்வரன் அதற்கான முறைப்பாட்டை செய்து உரிய முறையிலே சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். பொய்கள் வதந்திகள் வெளியிலே வரக்கூடாது. உண்மையாக இருந்தால் அது எங்களுடைய மக்களை பெருமளவிலே பாதிக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நான் நினைக்கிறேன், கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, மக்கள் திரண்டார்கள். மக்களுடைய எண்ணங்கள் அங்கே அவருடைய உணர்வுகளாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த உணர்வுகள் ஒரு இன்று நேற்று வந்ததல்ல, ஒரு ராமநாதனுக்கானதாக நான் பார்க்கவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் என்கிற ஒரு வைத்தியருக்காகத்தான் அந்த மக்கள் அதிலே திரண்டிருந்தார்கள் என்பதல்ல. அவர்களிடம் இருக்கிற நீண்ட நாள் எண்ணங்கள், நீண்ட நாள் அவருடைய கரிசனைகள், தங்களுடைய வைத்தியசாலை தொடர்பில் குறிப்பாக சாவகச்சேரி வைத்தியசாலையுடைய தரம் உயர்த்தப்பட வேண்டும். அங்கே இருக்கின்ற ANE accident emergency யூனிட்டை அவர்கள் உருவாக்க வேண்டும், சரியான முறையில் இயங்க வேண்டும். அதற்குரிய காடர் ஆளணி விவரம் சரியாக வழங்கப்படவில்லை, அதற்குரிய செயல்பாடுகள் நடைபெறவில்லை. அங்கே இருக்கின்ற கட்டிடங்கள் கட்டப்பட்டவையில் உரிய செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படவில்லை, மின்சாரங்களில் தடை இருக்கிறது. இது நீண்ட காலம் சாவகச்சேரியினுடைய பசுந்தேசம் என்கிற அமைப்பும் சாவகச்சேரி ஒன்றியம் என்பதும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
உறுப்பினர்களை இன்னும் 2 வினாடிகள்.
இப்படி நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிட்டிருப்பதைப் போல இந்த விடயம் பேசப்பட்ட ஒரு பொருளாக மாறியிருக்கிறது. இப்போது இது பற்றிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தம் நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்படும் அவையில் வழங்கப்படுகின்றது. இங்கே நடந்த இன்றைய நாளின் நியமனம் சரியானதா? அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதான விசாரணைகள் சுகாதார அமைச்சினால் இப்போது முன்னெடுக்கப்படும். காரணம், இன்றைய தினம் அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கப்பட்டதாக சுகாதார அமைச்சிடமிருந்து எந்த ஒரு தகவலும் அறியப்படவில்லை நான் அறிந்தவரை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய இன்றைய நாளின் ஃபேஸ்புக் நேரலை மூலமாக சொல்லியிருக்கின்ற விடயங்கள் மிக முக்கியமானவை. குறிப்பாக அங்கே வைத்தியர்களின் பதிவேட்டை பற்றி அவர் சில விடயங்களை சொல்லியிருப்பதோடு, இப்போது செய்யப்பட்டுகின்ற நியமனம், வைத்தியர் ரஜீவுக்கு வழங்கப்பட்டுகின்ற இந்த நியமனம், மாகாண பிராந்திய சுகாதார பணிப்பாளர்கள் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், இப்படியான விடயங்கள் குறித்தும் தெரிவித்திருப்பதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கின்றார். மக்கள் எந்த விதத்திலும் போராட்டம் புரட்சி என்று இறங்கக்கூடாது, தான் குறிப்பிடும் வரை இந்த போராட்டங்களை அவர்கள் நடத்தக்கூடாது, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது மிக முக்கியமான ஒன்று. மக்களை பொறுத்தவரையில் நேற்றைய நாளில் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து அதை இப்பொழுது நாடு அவதானிக்குமாறு செய்திருக்கின்றார்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை நிலவுகின்ற பிரச்சனைகள், பற்றாக்குறைகள் போன்ற விடயங்களையும் நிர்வாக சீர்கேடுகளையும் அர்ச்சுனா ராமநாதன் முன்வைத்த விடயங்களோடு சேர்த்து தாங்கள் இதுவரை அவதானித்த விடயங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே தொடர்ந்து வரும் காலங்கள் இல்லாவிட்டால் தொடர்ந்து வரும் நாட்களில் இடம்பெறுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் அவதானித்திருப்போம். இப்போது இன்றைய நாளில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய நேரலை மூலமாக குறிப்பிட்ட விடயங்களின் சில முக்கியமான பகுதிகளை உங்களுக்காக தருகிறேன்.
இன்றைக்கும் நான் தான் சாவகச்சேரி வைத்தியசாலை எம்எஸ் சட்டப்படி. இது வந்து எங்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையின் வந்து வைத்தியர்கள் வந்து வந்தால் பொறுப்பெடுக்கிற புத்தகம். நான் இந்த வீடியோ பதிவிடக்கூடாது, அதாவது வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அன்ரெஸ்ட் ஒன்று வரக்கூடாது, அதாவது இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் நான் ஒன்றுமே போடாமல் இன்றைய காலையிலும் இருந்தேன் நான். பட் தொடர்ச்சியாக டாக்டர் சமன் பாத்திரனை வந்து யாழ்ப்பாணத்தை குழப்புறதுக்காகவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு அன்ரெஸ்ட் ஒன்று வர பண்ணுறதாலையும் இவர் ஒரு பொலிட்டிக்கலான மூவ்மெண்ட் ஒன்று செய்கிறார்ன்ற சம்பந்தமான எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறதால எனக்கு அதை குழம்பாமல் இருக்கணுமன்றதுக்கான என்னுடைய பொதுமக்கள் வந்து குழம்பாமல் இருக்கணும். இப்படியான புள்ளியலால் தான் தமிழ் சமூகம் அழிந்து போனது. முக்கியமாக சமன் பத்திரன் மாதிரியான ஆக்களால் தான் எங்களுடைய தமிழ் சமூகம் அழிந்து போனது. அவர் செய்கிற சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் காரணமாக அவருக்கு நான் சட்டம் வேணுமெண்டா சொல்கிறேன். இதில் இந்த லோயஸ் மேர் பார்ப்பீங்கள், மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர் எடுத்து பாருங்க, அதில் கிளியராக இருக்குது. அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ஹெல்த் செக்ரட்டரி மட்டும்தான், வேறு ஒருத்தருமே அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி இல்லை. பட் டாக்டர் சமன் பாத்திரனை தன்னிச்சையாக வந்து ஒரு community medicine pass out doctor Rajeev அவர்களை போட்டிருக்கிறார். அதை நான் அப்படியே விடுவோம் என்று பார்த்தேன். பட் எல்லா பப்ளிக்கும் வந்து அன்ரெஸ்ட் ஆகி கொண்டு போகிறதால இன்னொரு திருப்பியும் ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும் என்று எனக்கு சொல்லப்பட்டதால் நான் இந்த வீடியோ அவசரமாக விட்டு இந்த மக்களை வந்து நான் அமைதியாக இருக்க சொல்லி கேட்குறேன். ஒருத்தருமே நீங்கள் நான் சொல்லும் வரைக்கும் ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. நான் இதுவரைக்கும் ஒருத்தரையுமே பிள்ளையாக சொல்லல, அதை விட எங்கோ இதை விட எங்கோ சொன்னேன். கடைசியாக வந்து நான் சொன்ன ஒரு வசனத்தால் தான் எல்லா போராட்டமுமே அதோட போலீஸும் வந்து போராட்டமும் சந்தோஷமாக போகக்கூடிய இருந்தது. எனக்காண்டி இதை கேளுங்கோ. இதுதான் டாக்டர்ஸ் வேர் சைன் பண்ணுற புக். இது வந்து 2010ஆம் ஆண்டு குகதாசன் ஐயா அவருக்கும் எனக்கு செய்த அதே அநீதி தான் செய்தவர். குகதாசன் ஐயா ஸ்டார்ட் பண்ணப்பட்டதுலேருந்து டாக்டர்ஸ் மேர் சைன் பண்ண புக் இது. இந்த புக்குன்னு கடைசி பக்கத்துக்கு போகிறேன். கடைசி பக்கம், அதுக்கு பிறகு கடைசிக்கு முதல் பக்கம் கடைசி பக்கம் போகிறேன். இதுக்கு அங்கால பக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியும், இதுக்கு அங்கால பக்கங்கள் இல்லை, சரிதானே? இந்த புத்தகத்தில் கடைசியாக சைன் பண்ணியிருக்கிற டாக்டர் திஷானி 7ஆம் தேதி வந்தவ 6ஆம் மாதம். அதுக்கு பிறகு நான் 14ஆம் தேதி 6ஆம் மாதம் இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் சாவகச்சேரிக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காண்டி ஒரு வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் வந்து பொய் பிரச்சாரம் செய்யணும். இது வந்து ஒரு குற்றவாளிகளுக்கு எதிரான போராட்டம். அது வைத்தியர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யாரென்றாலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். நோயாளர்கள் வந்து அவருடைய உரிமையை வென்றெடுக்கணுன்றதுக்காண்டி ஆரம்பித்த போராட்டம் இது. அரசியல் போராட்டம் இல்லை. இதில் கடைசியாக சைன் பண்ணியிருக்கிறது doctor Ramanathan Archuna MSBHC. I Doctor R Archuna assume duty as medical superintendent acting today on 14/6/2024 at BHC reference letter NP HTCS 12P2. But இதுக்கு முதல்ல என்னோட லெட்டர் வந்து என்பிக்கு கொடுக்க, அதாவது இவருக்கு கொடுபட்டு, பத்ரன் சாருக்கு கொடுபட்டு, அதிலிருந்து அவர் அடித்த கடிதம் தான் இதில் எழுதியிருக்கிறேன். இப்போவும் நான் தான் எம்எஸ். அதாவது நீங்கள் இவர்களுடைய அந்த மக்களை திசை திருப்புறதுக்காண்டியும் போராட்டங்களை வெடிக்க பண்ணுறதுக்காண்டியும் அரசியல் லாபங்களாக வந்து மாற்றுறதுக்காண்டி டாக்டர் சமன் பாத்திர செய்கிற ஒரு ஊழலால் ஒரு, அதாவது இவர் என்னன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு இயல்பு இல்லை என்று சொல்லி காட்டி மக்களை திசை திருப்பி போராட்டங்களை நடக்க பண்ணி அதன் மூலம் ஒன்று ரெண்டு தமிழ் மக்களை பண்ணி அதன் மூலம் இவர் லாபமடைய பார்க்குறாரான்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்திருக்கு. அதனால் என்னுடைய அன்பு தெய்வங்களுக்கு, அதாவது என்ன இதுவரைக்கும் தூக்கி வச்சிருக்கிற என்னுடைய அன்பு தமிழ் தெய்வங்களுக்கும் மொழி சார்ந்த என்னுடைய எத்தனையோ முஸ்லீம் டாக்டர்ஸ் கதைச்சிட்டோம், முஸ்லீம் ஆக்கள் கதைச்சிட்டோம், எத்தனையோ சிங்கள ஆக்கள் கதைச்சிட்டோம். என்னுடைய இலங்கை வாழ் மக்களுக்கு நான் ஒன்று வேண்டிக் கொள்வது உண்டு. இதுக்குரிய பதிலோடு நான் திரும்பி வருவேன். என்னுடைய அமைச்சர்கள் மேர், என்னுடைய பொலிட்டீஷியன்ஸ் மேர் எல்லாருமே இதில் தோற்று போயினோம். இப்படியான ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மக்களை பாதிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை சமன் பாத்திரனை வந்து கொழும்பில் இருந்து, அதாவது தெற்கு பக்கம் இருந்து வந்து தெற்கு பக்கத்துல குரலாக வந்து ஒரு பிழையான ஒரு பிரதிபலிப்பை இவர் ஏற்படுத்தி சிங்களவர்கள் கூடாதுன்ற ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துறதுக்காண்டி இவர் செய்கிற செயற்பாடுகள் வந்து சரியான மன்னிக்கப்படக்கூடிய குற்றம். இவர் வந்து டாக்டர் ரஜீவை வந்து தன்னுடைய கைப்பட எழுதின கடிதத்தில் தான் எம்எஸ் ஆக்கியிருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி இல்லை, இங்கே செக்ரட்டரியிலேருந்து கடிதம் வந்தால் அந்த கடிதத்தை காட்டணும். அண்டேட்டில் இது வரைக்கும் காட்டாமல் தான் நம்ம பேக்டேட் பண்ணிப்பட்டு ஒரு வேலையை செய்யலாமன்ற ஒரு நம்பிக்கையில், பிற டேட் போட்டு எடுத்துக்கொள்ளலாம்னு நம்பிக்கையிலையோ அல்லது வந்து இது வந்து சட்டங்களுக்கு போகாத நம்பிக்கையிலேயோ செய்திருக்கணும். அதால் பொதுமக்கள்கிட்ட நான் அன்பாக கேட்டுக்கொள்வது, தயவு செய்து நீங்கள் இந்த விஷயங்களுக்கு ஏமாற வேண்டாம். என்னுடைய வாயிலிருந்தோ அல்லது என்னுடைய என் சார்பான அரசியல்வாதிகளின் வாயிலிருந்தோ ஒரு வசனம் வரும் வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே யோசிக்க வேண்டாம். இது ஒரு பெரிய பொருளாக்க வேண்டாம். டாக்டர் ரஜீவன் அவர்களுக்கு நான் ஒரு 2-3 நாளைக்கு வேலை செய்கிறதுக்குரிய ஆசையை, அவற்றை ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி நான் ஒன்றுமே கதைக்காம விட்டேன். நான் அவரும் சாவச்சேரி எம்எஸ் லிஸ்ட்டில் வரட்டும் என்று. அவர் வாழ்க்கையில் ஒரு மெடிக்கல் சூப்பரண்டாக வரையிலாது. என்னோட அவர் அந்த கோர்ஸ் எடுக்கையில் அவர் படித்தது கம்யூனிட்டி மெடிசின். பட் அவர் என் அண்ணா தானே, அதால் என் அண்ணாவை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. Thank you so much. With love doctor Ramanathan Archuna. இப்போதைக்கு நான் தான் எம்எஸ். அது என் ஹாஸ்பிட்டல் இல்லை, அது என் வீடு. நான் திருப்பி வருவேன், நான் என் வீட்டை கட்டி எழுப்புவேன். நன்றி, வணக்கம். நான் திருப்பவும் உங்களோட இணைஞ்சு கொள்வேன்.